ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்மில் பலர் அனுதினமும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை குறித்து, அதிலிருந்து நாம் எப்படி வெளிவருது என்பதை குறித்தும் உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். இன்று ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு துர்ச்செய்தியை நாம் கேட்கிறோம். இதை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய இருதயத்துக்குள்ளாக ஒரு விதமான ஒரு பயமும் ஒரு பய உணர்வும் இன்று வருகிறது. இந்த காலகட்டங்களிலே மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் ஆறாவது ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், துர்ச்செய்தியை கேட்கிறதுனாலே அவன் பயப்பட மாட்டான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடமாக இருக்கும் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவரை நம்பி கிறிஸ்துவினாலே அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிற நாம் துர்ச்செய்திகளை கேட்கிறதுனாலே நாம் பயப்படாமல் நாம் தைரியமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கிறதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இங்க பார்க்கும் பொழுது, அவனுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். கர்த்தருக்குள்ளாக நமது இருதயத்தை திடப்படுத்தக்கூடிய ஒரு அனுபவம் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்க வேண்டும். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் அதிகாரத்திலே தாவீதுக்கு மூன்று விதமான துர்ச்செய்திகளை வருகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது, சவுலுக்கு பயந்து தாவீது ஓடின நாட்களிலே தாவீதுக்கு ஆதரவாக அவனுக்கு அடைக்கலம் கொடுத்த ஆகீஸ் என்கிற காத்தூருடைய ராஜாவை குறித்து பார்க்கிறோம். இந்த ராஜா எப்பொழுதுமே தாவீதை அழைத்து கொண்டு வந்தவன். பெலிஸ்தர்களோடு கூட யுத்தத்துக்கு செல்லும் பொழுது மாத்திரம் பெலிஸ்திய ராஜாவுடைய வற்புறுத்ததினாலே தாவீதை, என்னோடு கூட நீ வர வேண்டாம், நீயும் உன் மனிதர்களும் கிளம்பி என்னை விட்டு புறப்பட்டு போங்கள் என்று சொல்கிறான். இந்த செய்தி தாவீதுக்கு ஒரு மிகப்பெரிய துக்க செய்தியாக இருக்கிறது. தாவீது கண்ணீரோடு கூட தன்னோடு கூட வந்த ஜனங்களோடு தன்னுடைய ஜனங்களோடு கூட அவன் சிக்லாக்கு செல்கிறான். அங்கே அவனுக்கு இரண்டாவது துர்ச்செய்தி காத்திருக்கிறது. சிக்லாக்கு தாவீது போன உடனே தாவீதும் தன்னோடு கூட இருந்த மனிதர்களுடைய குடும்பத்தையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய ஆடு மாடுகளையும் அமலேக்கியர்கள் சிறைப்பிடித்துக் கொண்டு சென்று விடுகிறார்கள். இந்த வார்த்தையை அவர்கள் கேட்ட உடனே, இந்த செய்தி அவர்கள் கேட்ட உடனே அவர்கள் துக்கம் மிகவும் அதிகமாகி தாவீது மாத்திரமல்ல அவனோடு கூட அந்த மனிதர்களும் தங்களுக்கு பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், தன் தாவீதினுடைய நண்பர்கள், தாவீதோடு கூட அந்த நண்பர்கள் தங்களுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் இப்படி சிறைப்பட்டு போனதுக்கு யார் காரணம் என்று யோசிக்கும் பொழுது இதுக்கு தாவீதான் காரணம் என்று அவனை கல்லெறிய வேண்டும் என்று முடிவு பண்ணுகிறார்கள். இந்த மூன்று துக்க செய்திகளையும் தாவீது கேட்டு இந்த துக்கத்திலே அவனுடைய இருதயம் பயப்படவில்லை. தாவீது என்ன செய்தான் என்று நாம் பார்க்கும் பொழுது, தாவீதோ தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு நம்மோடு பேசின வார்த்தையின்படி துர்ச்செய்திகளை கேட்கும் பொழுது நாம் அந்த செய்திகளை பார்த்து பயப்படாமல் தேவ சமூகத்திலே தாவீதை போல எசேக்கியாவை போல தேவ சமூகத்திலே நம்மை திடப்படுத்திக் கொள்ள நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய சமூகத்திலே போய் நம்முடைய பிரச்சனைகளை அவரோடு கூட பேசும் பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் நம்மை ஆளும். அப்பொழுது நம்முடைய இருதயம் கர்த்தருக்குள்ளாக திடப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.